இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடக ராசி. கடக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஞாபக சக்தி அதிகம் உள்ள ஒரு ராசி. அதே மாதிரி ரொம்ப திறமையானவங்க, ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு நபர். இவங்கக்கிட்ட பழகிறது தான் கொஞ்சம் கஷ்டமே ஒழிய மற்றபடி இவங்கக்கிட்ட பழகிட்டோம் அப்படின்னா இவங்களை விட்டு பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்ப திறமசாலிங்க, ரொம்ப கடினமான உழைப்பாளிகள், ரொம்ப சுறுசுறுப்பானவங்களும் கூட. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்படுவாங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அஷ்டம சனி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஒரு விதமான பயமே வந்திருக்கும். வாழ்க்கை அவ்வளோதாண்டா அப்படிங்கிற நிலைமைக்கு கூட ஒரு சிலருக்கு வந்திருக்கும். ஆனால் இனி இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக தகவல் தொடர்பு சாதனங்கள் வைத்திருக்கவங்க, தகவல் தொடர்பு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசி ரொம்ப பலமாக இருக்கிறது உங்களுக்கு நிறைய யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனை வந்துட்டால் சரி, உடனே ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏதாவது ஒரு கண்டம் இருக்கா, ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணலாமா, நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னு அப்படி பல விஷயங்களை இந்த கடகராசி அன்பர்கள் செஞ்சுருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். சொல்லி மாள முடியாத அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இனி இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எதற்காகவுமே இனிமேல் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ரொம்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கை இனி வாழ இருக்காங்க இந்த கடகராசி அன்பர்கள். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட அந்த தடைகளை எப்படி சமாளிக்கணும், எப்படி அதை திறமையாக கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நுணுக்கத்தை இந்த டைமு பயன்படுத்துவீங்க.
அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடைகள் இருந்தால் கூட அது எல்லாமே தானாக கூட விலகிரும். ஒரு சில இதெல்லாம் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய வருமானம் தேடிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். புதிதாக வருமானம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வாடகை வீட்டில் இருந்துட்டு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக சொந்தமாக வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் வெளியூர் சென்று படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆசை எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். சமூகத்தில் கூட பலதரப்பட்ட மக்களால் சின்ன சின்ன பாதிப்புகளை நீங்கள் அனுபவித்திருந்திருப்பீங்க. இனி அந்த பாதிப்பு இல்லை, நீங்கி நல்ல ஒரு மரியாதை உள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். கடன் சார்ந்த உதவிகள்லாம் இந்த டைமும் கிடைக்கும். அதே மாதிரி சொத்து மூலமாகவும் நல்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலை வருகின்ற நாட்களில் காணப்படும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தவறி போன சில வாய்ப்புகள் கூட மீண்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணிபுரிகிற இடத்துல நல்ல ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக இந்த கடகராசி அன்பர்கள் வலம் வருவாங்க. உறுதியான மனநிலை படைத்த ஒரு நபராக இந்த கடகராசி அன்பர்கள் வலம் வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். இனி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ரொம்ப சுறுசுறுப்பாக தெம்பாகவும் தைரியமாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப புத்துணர்வோடும் செயல்படுவீங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இனி வருகின்ற நாட்களில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த கடகராசி அன்பர்கள் சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன் அப்படின்னே சொல்லலாம். நிறைய நன்மைகளும் கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படி சிவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த வேண்டுதலை நினச்சிக்கிட்டு கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு வேண்டுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப நன்மை நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைம் கிடைக்கும். ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. அதுதாங்க உங்களுடைய முதல் வெற்றியே. ஏன்னா உங்களுடைய மனது, ஆள் மனது, நான் இதை ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஆள் மனது நினச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அந்த நம்பிக்கை இல்லாமல் ஒரு விதமான குழப்பம், பயத்தோடு நீங்கள் ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் இப்போ வந்து ரொம்ப நம்பிக்கையுடன் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்குவீங்க. அதனால் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதனையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சகோதரர் வழியில் கூட நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் வரும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுநாள் வரையிலும் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள். இந்த உங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தர்மப்படி நடக்கக்கூடியவங்க இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்து சின்ன சின்ன நெருக்கடியில் சூரிய பகவான் கொடுத்துருப்பார். பாக்கியஸ்தானத்தில் மாதம் முழுவதும் சஞ்சரிப்பதனால சின்ன சின்ன நெருக்கடிகள் ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் தொடர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனால செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு சாதனை புரியக்கூடிய யோகம் இருக்குது. பணிபுரிகிற இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நினைத்த வேலையை நடத்தி முடிப்பீங்க. அதே மாதிரி நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக நீங்கள் வலம் வருவீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. அதுதாங்க உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை போராடி வெற்றி பெறக்கூடிய யோகம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மறைந்த புதனால் நிறைய செல்வம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு வேலை, நீண்ட நாளாக இது நிறைவேறணும் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கடன் வாங்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த டைமு பார்த்திங்கன்னா அந்த கடனெல்லாம் வாங்க வேண்டாம், நம்மளே தொழில் ஆரம்பித்து ஏதாவது அதில் வருமானத்தை பெருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைம் போடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். பெரியவங்களுடைய ஆதரவும் அதே மாதிரி கடவுளுடைய ஆதரவும் இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய நிதி நிலைமையும் படிப்படியாக உயரும். யாருக்காவது வாக்கு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த வாக்கெல்லாம் இந்த டைமு காப்பாற்ற முடியும். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கவங்க உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அஷ்டம சனியோட தாக்கம் குறைந்ததுனால இனி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட நரசிம்மரை வழிபடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.